இப்போ உங்களுக்கு சுட்டு காட்டி
எனக்கு தர சாப்பிட்றீங்க.
என்ன டேஸ்டாக இருக்கு. நாங்கள் ரொட்டியை போடுவோம். அனைத்து ரோகளுக்கும் வணக்கம். நான் டென்சிகா. நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, எங்கட வீட்டை தான் இன்றைக்கு நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு குக்கிங் வீடியோ தான் போட போகிறோம். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு அரை ஃபஸ்ட் தடவையாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோக்கு வந்துட்டோம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, என்ன செய்ய போகிறோம்? ஃபுட்டு
என்ன செய்ய போறீங்க? கோவா எல்லாம் போட்டு ரொட்டி சுட போறீங்களா? அப்படி?
ஓ, கோவா வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு தேங்காய் பூ எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. நாங்கள் இன்றைக்கு ரொட்டி தான் செய்ய போகிறோம். நல்ல அருமையான ஒரு ரொட்டி, பாட்டு ரொட்டி தான் சுட போகிறோம். பொரிச்செல்லாம் எடுக்க இல்லை, பாட்டி தான் சுட போகிறோம். இங்கே வேறுங்கோ, அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இங்கே வேறுங்கோ, அரை கிலோமா நாங்கள் அரைச்சி வச்சிருக்கு. மாவஞ்சால இருக்கு. இங்கே வேறுங்கோ, கருவேப்பமில்லை 3 நெட்டு கருவேப்பமில்லை. அடுத்த 1/4 கிலோ கோவா, ஒரு 50 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறோம், உரிச்சு வச்சிருக்கிறோம், இன்னும் கழுவே இல்லை. அதே மாதிரி 4 பச்சை மிளகாயும் எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்த சின்ன தேங்காய் தான் நாங்கள் திஞ்சு வரங்க, அதுலேயும் கொஞ்சம் புறது துருவி வச்சிருக்கிறோம். கழுவி போட்டு வட்டுவோம். என்ன உண்டு?
ஓ, எவ்வளோ மாடு எடுத்து வச்சுக்கிறீங்க?
அரை கிலோமா. சரி, இங்கே வேறுங்கோ, கருவேப்பமில்லை கழுவியாச்சு. நாங்கள் சின்ன சின்ன வெட்டுவோம். கருவேப்பமில்லை என்னத்துக்காக போடுறோம்? வாசத்துக்காக தான் போடுறோம். அதோட கருவேப்பமில்லை நல்லது. கருவேப்பமில்லை வெட்டி முடிஞ்சிட்டு நாங்கள் பச்சை மிளகாயை வெட்டுவோம். நல்ல சின்ன சின்ன வெட்டுவோம்.
காற்றடிக்கிறதுக்கு அவனும் காற்றுக்கு பறந்து கண் புறகு வீங்கி கொண்டு வரும்.
இந்த பச்சை மிளகாய் நல்ல காரமான பச்சை மிளகாய் தானே. தான் 4 பச்சை மிளகாய் எடுத்துறேன். பச்சை மிளகாய் வெட்டி முடிஞ்சிட்டுது. இனி நாங்கள் வெங்காயத்தை வெட்டுவோம்.
சின்ன வெங்காயம் தானே?
ஓ, சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம்
போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ரத்தம் உருமே.
ஓ,
ரத்தம் உருமே, ரத்தம் தண்ணியாகி ரத்த ஓட்டம் கூடும்.
அதோட வந்து சும்மா ரொட்டி சுட்டு சாப்பிட்றத விட இந்த ரொட்டி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கோவாடெல்லாம் போட்டு சுட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயம் வெட்டி முடிஞ்சிட்டுது. நாங்கள் கோவாவை வெட்டுவோம். கோவா நல்ல சின்ன சின்னதாக வெட்டுவோம்.
கோவா முட்டை சத்தன்.
ஓ, கோவா வந்து நான் ஏன் மாவுக்க போடலையண்டா, வெட்ட முதலும் கழுவினான் வெட்டி போட்டு ஒருக்கா கழுவணும். ஏனண்டா மண் இருக்குன்னு. அதுக்காக தான் நான் இதுக்குள்ள வெட்டுறோம். ஓகே, கோவா வெட்டி முடிஞ்சிட்டுது. நாங்கள் கழுவுவோம்.
ஏற்கனவே கழுவி வச்ச கோவா தானே, திருப்பியும் தண்ணியில் கழுவணுமே.
ஓ, ஒருக்கா கழுவ காணும். நாங்கள் இன்றைக்கு புளிக்கணும்.
திருக்கி புளியாடியும் பரவாயில்ல தானே, மாவுக்கு தண்ணி விட்டு தானே குழைக்கணும்.
ஓ,
இதுக்கு தான் சொல்கிற பக்கத்தில் ஒரு ஆள் தெரிஞ்ச ஆள் இருக்கணும்.
நீங்கள் நல்லா கதைக்கிறீங்களே. தண்ணியை ஊற்றுவோம் மாதுளங்கண்ணுக்கு.
சரி, அப்போ நீ என்ன பொரியல்? தேங்காய் பூங்கலக்கா பொரியல்.
தேங்காய் பூவையும் போடும். தேவையான அளவு உப்பு.
இப்போ கரண்டியால் போட்டு பழ இலை தான் கையால் அள்ளி போடணும் அவ்வளோவா.
இல்லை, அப்படியண்டு இல்லை, நான் கரண்டியால் தான் போட்டு கொண்டு வந்தேன். நான் உப்பு அத்தை வந்தவா, அத்தை வந்ததான் சொன்னவா. என்னடா கரண்டியால் நாங்கள் உப்பு ஒரு நாளும் போடப்படாதான், கையால் தானே அள்ளி போடணும். ஏனண்டா உப்பு வந்து லட்சுமியா, அதுக்காக கையால் தானே அள்ளி போடணும். அப்போ நான் கரண்டி சும்மா ஸ்டைலுக்கு வச்சிருக்கு, கையால் தான் அள்ளி போடணும். கலந்து விடுவோம். நாங்கள் தண்ணி தான் எடுத்து வச்சிருக்கு, தண்ணி தான் விட்டு குளிக்க போகிறோம்.
சுடு தண்ணியில் பச்சை தண்ணியில் குழைக்கலாமே.
ஓ
இல்லை காற்றுண்டு அடிக்குது.
ஓ, இதில் வடிவாக குழைக்கணும். இனி எண்ணெய் கொஞ்சம் பூசினா ஒட்டாது. இப்படியே இருக்கட்டும். நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு பார்ப்போம். அடுப்பை மூட்டியாச்சு. தோசைக்கல்லை தூக்கி வைப்போம். தோசைக்கல்லை ஹீட் ஆகட்டும். ஹீட்டாக எண்ணெயை பூசிடுவோம். சட்டி ஹீட் ஆகிட்டது, எண்ணெயை பூசுவோம்.
நாங்கள் கோப்பைக்கும் எண்ணெய் பூசுவோம்.
அதுக்காக மா தட்ட பொரியல.
இதுதான் தட்டி போடப்போம்.
நல்ல வெங்காயம் ரொட்டின்றைக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும் சாப்பிட.
சட்டி ஹீட் ஆயிட்டுது. நாங்கள் ரொட்டிக்க போடுவோம். இது வேகட்டுன்னு நாங்கள் உருண்டை பிடிச்சி வச்சு விடுவோம். தப்பச்சுவோம், திருப்புவோம். வேயிருக்கும் திருப்புவோம். வெயிட்ஸ். சரி, அது வேகட்டுன்னு நாங்கள் இதில் தப்பி விடுவோம். வேயிட்டுது நாங்கள் எடுப்போம். இங்கே பாருங்கோ, வெயிட்ஸ்.
என்ன பூசி பூசி தான் ரொட்டி வைக்கணும் அப்படி?
ஓ இல்லை கரு
அப்போ என்ன கொலஸ்ட்ரால் கூட நிற்குமே.
இல்லை, சும்மா பூசுத்தானே இருக்குது. அடுத்த பக்கம் திருப்புவோம். என்ன ஒரு அழகா இருக்கு பார்த்தீங்களா? இது சுட்டு முடிக்க பார்ப்போம். ரொட்டி சுட்டு முடிஞ்சிட்டுது. நாங்கள் ஏற்கனவே சாம்பார் வச்சிருந்தோம். நாங்கள் உங்களுக்கு சாம்பார் வச்சது காட்டையில என்ன விட்டு.
மதிய சாப்பாட்டுக்கு வச்ச சாம்பார்
ஓ, இது வந்து நாங்கள் இரவுக்கு தான் சுட்ட நாங்கள் ரொட்டி. இப்போ உங்களுக்கு சுட்டு காட்டிக்காச்சு, சாப்பிட்டும் காட்டத்தானே வேணும். அப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இது பாருங்க என்ன மாதிரி போயிருக்குன்னு பார்த்தீங்களா?
எனக்கு தரா சாப்பிட்றீங்க.
என்ன டேஸ்டாக இருக்கு. என்ன உங்களுக்கு தெரியாம?
நீங்களே செய்தோடு நீங்களே சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லுவோம்.
ம், பருப்பு சாம்பாருக்கும் என்ன
இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கு உண்மையாக. அதை தாங்க.
வெங்காயம் மிளகாய் கோவா எல்லாம் பற்றி அந்த இந்த வேகி அந்த அரைப்பதத்தில் கடைபட நல்ல டேஸ்டாக இருக்குல்ல. சரி உறவுகளே, இந்த வீடியோன்ற கருத்துக்களை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்க. நல்ல சூப்பர் சாப்பாடு சாப்பிட்டா விடவே மாட்டீங்க. ஒரு நாள் ஒருக்கா நீங்கள் செய்து பாருங்க கட்டாயம். என்ன அப்படி? சரி, என்ன ஒரு புது வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். பாய்.
பாய்.